ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி பூண்டு சின்ன வெங்காயம் வச்சு ஒரு புளிக்குழம்பு. புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் உரிச்ச பூண்டு நிறையா மிச்சமாயிருச்சு, சின்ன வெங்காயமும் நிறையா மிச்சமாயிருச்சு. இதை வச்சு நம்ம திடீர்னு இந்த மாதிரி ஒரு பூண்டு புளிக்குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு பூண்டு எடுத்து கழுவி வச்சுக்கலாங்க. சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் அப்படியே மொட்டு மொட்டாக இந்த குழம்புல போட்டால் தான் நல்லாயிருக்கும். கட் பண்ண வேண்டாம். கடாயில் அடுப்பில் வச்சுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணினது இதில் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வணக்கிக்கலாம். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்திக்கலாம். கூடவே காரத்துக்கு நாலு வரமிளகா சேர்த்திக்கலாம். கொஞ்சம் காரம் அதிகமான மிளகாங்கிறனால நாலு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் ரெண்டு மிளகா சேர்த்து சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தனியாக மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க கொத்தமல்லி விதை. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. சீரகம் ரொம்ப போனால் கசப்பு வந்துடும். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சது அதோடவே சேர்த்தி ஒரு ஓட்டு ஓட்டி இறக்கிக்கலாம். தேங்காய் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம், அரை ஸ்பூன் அளவுக்கு. தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இந்த புளிக்குழம்பு நல்லெண்ணெயில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கடலப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிடலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். ஒரு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. எப்பவுமே புளிக்குழம்புக்கு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திட்டா ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்ச பூண்டும் சின்ன வெங்காயம் ரெண்டையும் அதோடு சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். கண்ணாடி பதத்துக்கு வந்துடணும். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் நம்ம காய் போட்டால் எப்படி வதக்குவோமோ அதுபோல் நல்லா வதங்கி வரணும். ஓரளவுக்கு வெந்துருச்சு.
தேவையான மசாலாவும் அரைச்சி வச்சாச்சு. புளி ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு ஊற வச்சுருக்கோம். அதை நல்லா கரைச்சிக்கலாம். உப்பு தூசி இல்லாமல் வடித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை அதோடு சேர்த்திக்கலாம். அதோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜாரில் அலசி ஊற்றிருக்கேன். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி பார்த்து அளவாக கலக்கிக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது போல் நிறைய குழம்பு ரெசிபி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. புளி புது புளிங்கிறதுனால அந்த கலரு பிளாக்காக மாறாமல் அப்படியே எல்லோ கலர்லேயே இருக்குது. உங்களது பழைய புளியாக இருந்தால் இப்போ குழம்பு வந்து கலர் மாறி வந்திருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.